இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரமும் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மாணிக்கவாசக பெருமான் எழுதிய அந்த திருவாசகத்தில் திருக்கோத்தும்பி அப்படின்ற ஒரு பதிகத்தில் அவர் சொல்கிறாரு, தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே நினைந்தோறும் காண்தோறும் பேசுந்தோறும் எப்போதும் அனைத்து எலும்பு உள் நெக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி அப்படின்னு சொல்கிறார். நம்ம உலக இன்பங்களில் சிற்றின்பங்களில் நம்முடைய மனசை அதிகமாக செலுத்துகிறோம். இந்த கோத்தும்பியை தும்பியை வச்சு அவர் ஒரு கருத்தை அடியார்களுக்கு உணர்த்துறார். ரொம்ப ஒரு பூவுக்கு கொஞ்சம் ஒரு திணை அளவுக்கு தான் தேன் இருக்கும். ஒரு மலரில் இத்தினூண்டு தேன் தான் இருக்கும். அது தேன் அடையில் நிறைய தேனீக்கள் சேமித்து வச்ச பிறகு நாம் பார்க்குறதுக்கு நிறைய இருக்குது. அது தேனீக்களோட சுறுசுறுப்பையும் திறமையும் அதோட வேலை அவ்வளவு கஷ்டப்பட்டு அது சேமிக்குது. இந்த சுலபமாக மனுஷங்க ஏமாற்றி எடுத்துக்கிறோம். அந்த தேன் ஒரு மலரில் இத்தினூண்டு இருக்கும். அவர் சொல்கிறார், ஒரு தேனை அளவுக்கு தான் இருக்கும். அதுக்காக போய் நீ சுற்றி சுற்றி போய் பாடிக்கிட்டு அந்த மலரில் இருக்கிற தேனை எடுக்கிறியே தும்பியே, நான் உனக்கு நிறைய தேன் கிடைக்கிற இடம் ஒன்று சொல்கிறேன், அங்கே போ, உனக்கு நிறைய கிடைக்கும். அதுவும் எவ்வளவு கிடைக்கும், எப்பெல்லாம் கிடைக்கும், எந்த அளவுக்கு கிடைக்கும் தெரியுமா? தினைத்தனை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே நினைந்தோறும், எப்பெல்லாம் நினைக்கிறியோ தேன் உண்ணணும் அப்படின்னு நினைக்கிறியோ அப்போல்லாம் உனக்கு தேன் கிடைக்கும். காண்தோறும், எப்பெல்லாம் மலரை பார்க்குறியோ அப்போல்லாம் உனக்கு கிடைக்கும். பேசும் தரும், அதை பற்றி பேசுனேன்னு வச்சுக்கோ, அப்போல்லாம் உனக்கு தேன் கிடைக்கும், எப்போதும் கிடைக்கும். அதுவும் எந்த அளவுக்கு கிடைக்கும் தெரியுமா? அனைத்து எலும்பு உள் நெக ஆனந்த தேன் சொரியும். அந்த தேன் எந்த அளவுக்கு சொரியும்னா, எலும்புக்குள்ளே, எலும்பு மஜ்ஜைன்னு சொல்லுவோமே, அது உள்ளே போய் அந்த இனிப்பை நமக்கு உணர்த்தக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு சுவையை காமிக்கும். எப்பெல்லாம் கிடைக்குன்ற நினைக்கிறப்பெல்லாம் கிடைக்கும், பார்க்குறப்பெல்லாம் கிடைக்கும், பேசுகிறப்பெல்லாம் கிடைக்கும், எப்பவும் கிடைக்கும். எந்த அளவுக்கு கிடைக்கும்? வெறும் நாக்கில் தான் சுவை அரும்பு இருக்குது. நம்முடைய நாக்கில் அந்த டேஸ்ட் பட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த சுவை அரும்புகள் வெறும் நாக்கில் மட்டும்தான் இருக்குது. வேறு எங்கே வச்சாலும் சுவை என்ன சுவைன்னு கண்டுபிடிக்க நம்ம உடம்புக்கு தெரியாது. நாக்குக்கு மட்டும்தான் அந்த ஆற்றல் இருக்குது. அந்த நாக்குலேயே சில பட்ஸ் வந்து சுவை இனிப்பை உணரும், சிலது காரத்தை உணரும், சிலது கசப்பை உணரும், சிலது துவர்ப்பை உணரும். அதுக்கு ஒரு ஒரு இடம் அமைப்பு இருக்குது. நம்ம வாயில் நாக்குக்கு மட்டும்தான் அந்த திறமை இருக்குது. ஆனால் இந்த தேன் எப்பெல்லாம் கிடைக்கும்? நினைக்கிறப்பெல்லாம் கிடைக்கும், பார்க்குறப்பெல்லாம் கிடைக்கும், பேசுகிறப்பெல்லாம் கிடைக்கும். ஆஹா, அது கூட கிடையாது, எப்பவும் கிடைக்கும். எவ்வளவு கிடைக்கும்? எலும்புக்குள்ளே போய் இனிக்கிற அளவுக்கு அனைத்து எலும்பு உள்நெக. நாக்குக்கு மட்டும் தெரிகிற சுவை எங்க? அனைத்து எலும்பு உள்நெக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையார். கூத்தாடி இந்த கூத்துக்கலை ஆடற்கலை இறைவனால் வழங்கப்பட்டது. அந்த குனிப்புடையார் ஆடற்கலையின் நாயகனான அந்த பரமசிவனை நினச்சின்னா, பேசுனீன்னா, பார்த்தீன்னா உனக்கு எலும்புக்குள்ளெல்லாம் இனிப்பு தெரியும். எலும்பு உள்நெக, அதுவும் ஒரு எலும்பு இல்லை, அனைத்து எலும்பு உள்நெக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றூதாய் கோத்தும்பி. நீ இங்கே ஒரு மலரை சுற்றி சுற்றி கத்திக்கிட்டு இருக்க, பாடிக்கிட்டு இருக்க, ஓசையை உண்டாக்கிட்டு இருக்க, போ போ, அந்த பரம்பொருளை உணர்ந்து அங்கே போய் நீ இந்த ஓசையை எழுப்புனீன்னா ஏ தும்பியே உனக்கு எவ்வளவு கிடைக்கும் பார்த்தியா? இது எதுக்கு சொல்கிறாரு? தும்பியை முன்னாடி நிறுத்தி வச்சிருக்கார். நாம் இந்த பேரானந்தத்தை அனுபவிக்காமல் சிற்றின்பங்களில் நம்முடைய மனசை செலுத்தி நம்மளோட காலத்தை விரயம் பண்ணுறோமே அப்படின்றதுக்காகத்தான் தும்பியை முன்னிறுத்தி நமக்கு சொல்கிறார். இன்னொரு பாடல் இது. இந்த பாடலுக்கு அடுத்து இன்னும் சில பாடல்கள் கழித்து இன்னொரு பாடலில் சொல்கிறாரு. அப்பப்பா, அது நிலையாமை, வாழ்க்கையினுடைய நிலையாமை. யார் இருந்தால் என்னய்யா, உனக்கு இதெல்லாம் சும்மா, எதுவும் உனக்குன்னு சதமாகாது. அது மாதிரி சொல்கிறார். அதே கோத்தும்பியில் வைத்த நீதி பெண்டிர் மக்கள் குலம் கல்வி என்னும் பித்த உலகிற் பிறப்போடு இறப்பென்னும் சித்த விகார கலக்கம் தெளிவித்த வித்தகன் வித்தக தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி அப்படின்னு சொல்கிறார். அதே கோத்தும்பியில் முன்னாடி சொன்ன பாடலுக்கு ஒரு ரெண்டு பாடல் தள்ளி இதை சொல்கிறார். வாழ்க்கையில் இதெல்லாம் இருக்கும். அந்த சிற்றின்பங்களை நினச்சி நினச்சி அதில் ஆனந்தம் கிடைக்குதுன்னு நினச்சி அதுக்காக உனக்கு காலம் பூரா அதை அடையிறதுக்காக அதை நிறைவு செய்யறதுக்காக ஓடி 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 உழைச்சி ஒன்றும் இல்லாமல் உன்னுடைய காலத்தையும் விரயம் பண்ணி உன்னுடைய உழைப்பை விரயம் பண்ணி மனசை வீணாக்கி இந்த உலகத்திலேயே உழன்றுகிட்டு இருக்கியே, நீ எதுக்காக இந்த மானிட பிறவி எடுத்த அப்படின்னு நினச்சி பார்க்க கூட நேரம் இல்லாமல் அவஸ்தைப்படுறியே, இதெல்லாம் சும்மாப்பா, மாயைப்பா, எல்லாம் காணாமல் போயிடும்பா. அது சொல்கிறார். ஈட்டிய செல்வம் நம்ம காலம் பூரா இந்த செல்வத்தை சேமிக்கிறதுக்காக மற்றவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக செல்வத்தை ஈட்டிகிட்டு இருக்கோம். அது சும்மா. கொண்ட மனைவி, மனுஷ வாழ்க்கைக்கே இலக்கணம் மனைவி தான். மனைவி இருக்கும்போது தான் மனைக்கு விளக்கமே வருது. அந்த மனைவியே பெற்ற புதல்வர்கள் உன்னுடைய வாரிசு, என்னுடைய பரம்பரை அப்படின்னு சொல்லிக்கிறியே, அந்த பெற்ற புதல்வர்கள் நீ மிகப்பெரிய குலத்தை சார்ந்தவன், உயர்ந்த குலத்தை சார்ந்தவன் சொல்லிக்கிறியே, அந்த குலம் நீ கஷ்டப்பட்டு எல்கேஜியில் ப்ரீகேஜியில் ஆரம்பித்து நீ எவ்வளவோ கல்வி கற்கிறியே, அந்த கற்ற கல்வி அதுக்காக எவ்வளவு காலம், எத்தனை ஆண்டுகள், எத்தனை முயற்சி, எத்தனை புத்தகங்கள் எல்லாத்தையும் படித்து கரகண்டா கூட அத்தனையும் இவை எல்லாமே மயக்கமப்பா. இந்த உலக மாயை கொண்டு உருவாக்கப்பட்ட இத்தனையும் ஒரு நாள் மாறக்கூடியது, ஒரு நாள் காணாமல் போகக்கூடியது, அழியக்கூடியது இல்லையா? இந்த உலகத்தில் இறப்பு பிறப்பு அப்படின்ற சுழலில் நீ மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்க. இதையெல்லாம் விட்டுட்டு இதை நீ இறைவனுடைய திருவடியை நினை. அந்த எல்லா துன்பங்களையும் பிறவி தலைகள்லேருந்து உன்னை விடுவிச்சு கூட்டிகிட்டு போகக்கூடிய மன இந்த விகாரங்களையெல்லாம் துடைக்கக்கூடிய ஞான வடிவினனாகிய பரம்பொருளை நோக்கி, ஓ தும்பியினுடைய தலைவனே, நீ அங்கே போய் ஓசையை உண்டு பண்ணு, அங்கே போய் உன்னுடைய நேரத்தை செலவு பண்ணு, உன்னுடைய முயற்சியை செலவு பண்ணு, உன்னுடைய அடியார் சேர்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க, இறைவனுடைய திருவடியை நாடி நீ போ. இதெல்லாம் மாயை, அழியக்கூடியது, இதில் எல்லாம் உன்னுடைய காலத்தை வீணாக்காதே அப்படின்னு சொல்லுவார். இதே கருத்தில் Rediyapati Swamigal padalgal, அவருடைய அருட்பாடல்களில் சொல்லுவார். ஒரு பாடலில் எல்லாமே வீண், எல்லாமே உனக்கு மாயை தான், அழியக்கூடியது தான். யார் இருந்தால் என்ன, யார் இல்லைன்னா என்ன, எல்லாமே உன்னை ஒரு நாள் விட்டு பிரிஞ்சு போயிடும். அதனால் நீ இதையெல்லாம் விட்டுட்டு பரம்பொருளை தேடு, பரம்பொருளை நாடி உன்னுடைய நேரத்தை செலவு பண்ணு. இந்த அழியக்கூடிய இந்த உலக மாயையில் நம்பி ஏமாந்து உன்னுடைய காலத்தை வீணாக்காத அப்படின்னு சொல்லி அருட்பாடல்கள்லையும் அதே புத்திமதி அதே மாதிரி சொல்லுவார். அந்த மாதிரி எல்லா மகான்களும் சொல்லக்கூடியது எது மாயை, எது அழியக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் தான் புரிஞ்சிக்கணும். இதெல்லாம் உண்மை இல்லைன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அது தெரியாது. அப்போ நம்ம மனசுக்கு உண்மையாக சொன்னால் தெரியாது. அந்த மனசை முன்னிறுத்தி சொல்லுவார், ஓ மனசே நீ மோசம் போயிடாத. அவர் தும்பியை வச்சு சொன்ன மாதிரி இவர் மனசை வச்சு சொல்லுவார். ஏ மனசே நீ மோசம் போயிடாத, ஆசையை கொண்டு ஆசையை வச்சுக்கிட்டு அந்த ஆசைப்படுத்துகிற பாடு, ஆசை விரட்டுற வேகத்தில் ஏதேதோ அற்ப சுகத்தை அனுதினம் கை கொண்டு இதையே தொழிலாக பண்ணிகிட்ருக்க, அற்ப சுகத்தை தேடி அதுக்காக அலைஞ்சிகிட்ருக்க. பார்தனில் பெற்ற தாய் தந்தை இருந்து என்ன, உனக்குன்னு இந்த பிறவியை இந்த உடம்பை கொடுக்கறதுக்கு உனக்கு தாய் இருக்காங்க, தந்தை இருக்காங்க, அவங்கெல்லாம் இருந்தால் என்ன? அவங்க தாத்தா இருந்தாங்க, பாட்டி இருந்தாங்க, அவங்களுக்கு முன்னாடி இருந்தாங்க, அவங்களுக்கு முன்னாடி இருந்தாங்க, அவங்களுக்கு முன்னாடி இருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்கெல்லாம் எங்கே இருக்காங்க? காணாமல் போயிட்டாங்க. அதே மாதிரி உன்னுடைய தாய் தந்தையும் காணாமல் போக போகிறாங்க, நாளைக்கு நீயும் காணாமல் போக போகிற. இதுதானே வழக்கமாக நடந்துகிட்ருக்கு. பார்தனில் பெற்ற தாய் தந்தை இருந்து என்ன, இந்த உலகம் மாயையால் உருவாக்கப்பட்டது. இங்கே இருக்கிற அத்தனை பொருட்களும் மாயையால் உருவாக்கப்பட்டது. தந்தையும் அன்னையும் அதே தான். இந்த உலகத்தில் உருவாக்கப்பட்ட பெற்ற தாய் தந்தை இருந்து என்ன, பட்சமுடன் பிறந்தார் இருந்து என்ன, உன் கூட பிறந்தவங்க இருந்தால் என்ன, ஊராரும் சுற்றமும் பெண்டீர் இருந்தென்ன. மனைவி இருக்காங்க, குடும்பம் இருக்காங்க, உற்றார் உறவினர் இருக்காங்க, சுற்றத்தார் இருக்காங்க, எல்லாம் ரைட்டு. உண்மையாக பெற்ற பாலர் இருந்த என்ன, நீ ரொம்ப அவங்களுக்காக உருகி உருகி பாடுபட்டுக்கிட்டு இருக்கியே, அந்த குழந்தைங்க இருந்தால் தான் என்ன? எல்லாமே ஒரு தாமரை இலை தண்ணீர் போல் உன்னுடைய கடமையை செய், இல்லற கடமைகளை செய், இது அத்தனையும் இருக்கும். ஒரு இல்லறத்தானுக்கு இது அத்தனையும் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் உன் மனசை அதில் விட்டுடாத, மனசுக்குத்தான் உபதேசம். உன்னுடைய இல்லற கடமைகளை செய்யாதேன்னு சொல்ல மாட்டார். சட்டமுடன் தேடி வைத்த பொருள் வீடும் சார்ந்திடும் மாட மாளிகை பொன் மேடையும் கட்டில் சோஃபா மெத்தை கனகதண்டிகை காணாத காட்சிகள் அநேகம் இருந்தென்ன.
உனக்கு எல்லாமே வீண், அழியக்கூடியது, உன்னை விட்டு விலகக்கூடியது. எது உன் கூட வரும் தெரியுமா? நாடிய புண்ணிய பாவம் இரண்டும் நம்மோட கூட வருமே அல்லாது தேடும் பொருளெல்லாம் கூட வராது. ஜெகத்தில் வாழ்வை நம்ப ஒண்ணாது. அதனால் அது எப்போ இதெல்லாம் பொய்ன்னு உனக்கு எப்போ தெரியும் தெரியுமா? பற்றுதல் இல்லாத பாவி யமன் வந்து பாசக்கயிற்றினால் கட்டி கொண்டு ஓடையில் இந்த முன்னாடி சொன்ன உற்ற தாய் தந்தை பெண்டு பிள்ளை சுற்றம் இதெல்லாம் உன் கூட வருமா? உன் உடம்ப இடுகாட்டுக்கோ சுடுகாட்டுக்கோ எடுத்துகிட்டு போவாங்கல்ல, அது வரைக்கும் தான் இவங்கெல்லாம் வருவாங்க. ஆனால் உன் கூட வரப்போகிறது பாவ புண்ணியம் மட்டும்தான். உன்னை காப்பாற்றக்கூடியவர் பரம்பொருள் இறைவன். உன் கூட வரக்கூடியது பிறவிதோறும் உன்னை தொடர்ந்து வரக்கூடியது பாவ புண்ணியம். அதனால் நீ முதல்ல என்ன நினை, இதெல்லாம் எது பொய் எது உண்மைன்னு தெரிஞ்சுக்கோ. பொய்க்கு பாடுபடாத. அதாவது விழலுக்கு தண்ணி பாய்ச்ச மாட்டேன் அப்படின்னு பாரதியார் சொல்லுவார். விழலுக்கு நீர் பாய்ச்சி மாய மாட்டோம், வெறும் வீணருக்கு உடைத்து விடலும் ஓய மாட்டோம் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி இந்த அதாவது நீ உன்னுடைய கடமைகளை செய், அதில் பற்று வச்சிக்காத, ஆசை வச்சிக்காத, ஒரு பிணைப்பு வச்சிக்காத, விருப்பு வெறுப்பு கோபம் அதிலிருந்தெல்லாம் விலக்கிட்டு என்னுடைய கடமையை நான் செய்கிறேன், இறைவன் செய்ய சொல்கிறார் நான் செய்கிறேன். ஒரு அருமையான சீனிவாசனம், ஆண்டவர் சொல்கிறார் அருணாச்சலம் முடிக்கிறான் அப்படின்ற மாதிரி ஆண்டவன் கொடுத்த வேலையை நம்ம செய்கிறோம் அப்படின்றதோடு செய்தால் நமக்கு ஆகாமியம் கிடையாது. அப்போ மற்றதையெல்லாம் ஆண்டவர் பார்த்துக்குவார். இது மாதிரி உபதேச மொழிகள் ஏராளமாக கொட்டி கிடக்கு. இது எல்லாரும் இதுக்கு முன்னாடி இருந்த வேதம் சொன்னதும் அதுதான், பகவத்கீதையில் சொல்லப்பட்டதும் அதுதான், எல்லா பெரியவங்களும் சொல்கிறது அதுதான். அதையே தான் சுவாமிகளும் சொல்கிறார். இந்த மாயையான வாழ்க்கையை நம்பி உன்னுடைய மனசை அங்கே விட்டுடாத. இந்த சிற்றின்பங்களில் உன்னுடைய மனசை அதிக உழைப்பை தேடி தேடி போடாத, கடமையாக நினச்சி செய். உன் மனசை அங்கே வை. மனமே நீ இந்த ஜகந்தனில் வாழ்க்கையை மாயம் என்று அறிந்திடு அப்படின்னு Rediyapati Swamigal உபதேசம் பண்ணுறார். இந்த உபதேசம் எல்லாருக்கும் வேணும், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசும் அந்த மனநிலை பக்குவம் அது இருக்கும் பொழுது இதோட பொருள் ரொம்ப நல்லா புரியும்.
வெளிப்பார்வைக்கு இதெல்லாம் பாட்டாக சொல்கிறப்போ, வார்த்தைகளாக சொல்கிறப்போ, வாக்கியமாக பேசுகிறப்போ வேறு பொருள். உணரும் பொழுது மாணிக்கவாசக பெருமான் சொல்வார் இதே திருவாசகத்தில், சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் அப்படின்னு சொல்வார். அதுபோல் இந்த பாடல்களுக்கு பொருள் உணர்ந்தோமானால் நம்முடைய வாழ்க்கைக்கும் நமக்கு பொருள் புரியும். இந்த உலகத்தில் ஏன் பிறந்தோம் அப்படின்றதுக்கான பொருள் புரியும். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கான வழி புலப்படும். இந்த நல்ல விஷயங்களை இவ்வளவு பொறுமையாக கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன். அடுத்த பதிவில் அடுத்த ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். அருட்பாடல்கள் எனக்கு அவ்வளவு பிடிக்கிறதுக்கு காரணம் அது ஆகம பிழிவு, வேதத்தோட பிழிவு, சாத்திரங்களோட பிழிவு, சுருக்கம். அதனால் இந்த அருட்பாடல்கள் எனக்கு பிடிக்கிறதுக்கு காரணம் இந்த உண்மையை, பதி பசு பாச உண்மைகளை தெள்ள தெளிவாக விளக்கி சொல்கிறதுனால அருட்பாடல்கள் எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதுக்கு முன்னாடி பண்ணலைன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். வாழிய நாளும் மெய்மை வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. அடுத்த பதிவில் சந்திப்போம்.